வணக்கம். ஓம் நம சிவாய. சிவவாக்கிய சித்தர் பாடல்களை பார்த்துட்ருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மண்கலம் கவிழ்ந்த பொழுது வைத்து வைத்து அடுக்குவார். புரியுதுங்களா? நம்ம ஏன் வந்து இறந்த அப்புறமா என்ன வைத்து வைத்து அடுக்குவார்? எதை? விறகு இல்லைங்களா? அடுத்து வெண்கலம் கவிழ்ந்த பொழுது வேணும் என்று பேணுவார். வெண்கலம்னா என்ன? நம்முடைய ஆரோக்கியம். நம்முடைய ஆரோக்கியம். அந்த அதே வந்து வெண்கலம் ஏன் சொல்கிறாங்கன்னா, நம்மளுடைய ஆன்மாக்கு இல்லையா, ஆன்மா, அது ஆன்மா வந்துட்டு வெள்ளையாக தான் இருக்கும். நம்ம உடம்புக்குள்ளே வந்து நம்ம பருவுடலுக்குள்ளே ஆன்ம உடல்ட்டு ஒன்று இருக்குது, சரிங்களா? அதுதான் அதை தான் இங்கே சொல்கிறாங்க. பாருங்க, வெண்கலம் கவிழ்ந்த பொழுது வேணும் என்று பேணுவார். ஏன்னா அதான் முக்கியம் நமக்கு. அப்போ பாருங்க, நன்கலம் கவர்ந்த பொழுது நாளும் என்று போடுவார். யாரு? நம்ம நல்லா வச்சு வச்சு பாதுகாத்து வச்சிருந்த அந்த உடம்பு கவர்ந்த பொழுது என்ன கவர்ந்த பொழுதுன்னா என்னது? நாளும் என்று பேர். அதாவது நம்முடைய ஆன்மாக்கு இல்லைங்களா, நம்முடைய ஆன்மாவை வந்து நன்கலம் அப்படின்னு சொல்கிறது வந்து நம்ம சொல்லுவாங்க இல்லையா, அந்த காலத்தில் வந்து அந்த யம தூதர்கள், அந்த தூதர்கள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த நன்கலம் கவர்ந்த பொழுது அந்த யமன் வந்துட்டு நம்முடைய உடம்பை நம்முடைய ஆன்மாவை வந்து நம்மளை விட்டு பிரித்து கொண்டு போகும் பொழுது கொண்டு போயிடுச்சுன்னா நம்ம வந்து பின்னமாயிடும் இல்லையா? அப்போது அந்த உடம்பு நானும் என்று போடுவார். எங்கே போடுவார்? மண்ணுக்குள்ளே போட்டுருவாங்க இல்லையா? அப்போது என் கலந்த நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனே. என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனே. அந்த அந்த பரு உடலும் சீவ உடலும் ஒன்றா நம்ம செயல்படணும், சரிங்களா? பருவுடலும் சீவ உடலும் ஆன்ம உடலும் வந்துட்டு ஒன்றா இணைந்து செயல்பட்டுச்சு அப்படின்னா அதான் பார்த்தீங்கன்னா என் கலந்து நின்ற மாயம் என்ன, அந்த இது ஈசனோடு கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனே. ஒன்றும் நம்முடைய ஆன்மா நம்முடைய உடல் வந்து பார்த்தீங்கன்னா ஈசனோடு கலந்து அந்த ஒளி உடலாக வந்து மாறணும், சரிங்களா? அதுதான் அவங்க சொல்கிறாரு. இதெல்லாம் நான் வந்து அது வேண்டாம், அது ஓகே. அப்போது நம்முடைய உடம்பு வந்து ஒளி உடலாக மாறணும் இல்லைங்களா? அந்த அந்த மாதிரி மாறக்கூடிய மாயம், மாயம் என்ன, நம்ம இப்படி காணாம போயிடும் சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி காணாம போயிடும், காணாம போயிடும் இல்லையா நம்முடைய உடல். அதை வந்து என்ன மாயம், எப்படி இதெல்லாம் ரொம்ப மாயமாக இருக்குது இதெல்லாம் அப்படிங்கிறாங்க. ஸோ ஆகிய சித்தர் பாடல். அடுத்து பாருங்க. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, மிக்க செல்வம் நீர் படைத்த விறகு மேவி பாவிகால். என்ன நம்ம செல்வம், புரியுதுங்களா? அந்த மிக்க செல்வம், மிக்க செல்வம் நீர் படைத்த விறகு அந்த அந்த என்ன சொல்கிறது, நம்ம வந்து வாழ்கிறதுக்காக தான், நம்ம வந்து வாழ்கிறதுக்காக நம்ம சம்பாதிக்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம மிக்க செல்வத்தை வச்சு நம்ம வந்து அந்த மிக்க செல்வத்தை வச்சு நீர் படைத்த விறகு மேனி பாவியார். நீ அந்த மாதிரி வந்துட்டு நம்ம உடம்பை வந்து பாதுகாப்பாக வந்து வச்சுட்டு இருந்தாலுமே அது வந்து பார்த்தீங்கன்னா விறகு, விறகு இல்லையா, விறகு அதில் அது மாதிரி வந்துட்டு ஆகும் இல்லையா, பிறம் சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து எரிக்கிறது. அப்போது விறகுடன் கொளுத்தி மேனி வந்து போவது அருகிலே. என்ன விறகோட நம்ம அந்த உடம்பு நான் சொல்லிட்டேன் இல்லையா ஃபஸ்ட்டே, அது வந்து நமக்கு தெரிய மாட்டேங்குது இல்லையா? அப்படி ரொம்ப காலம் ரொம்ப வருஷமாக என்ன சொல்கிறது, நம்ம வந்து இந்த பூமியிலே நம்ம வாழுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நம்முடைய ஆக்டிவிட்டிஸ் வந்துட்டு இருக்குது. அதான் சொல்கிறாங்க பாருங்கள். அப்போது மக்கள் பெண்டீர் சுற்றம் என்னும் மாயை காணும் இவைகளா, புரியுதுங்களா? மக்கள் பெண்டீர் சுற்றம் எனும் மாயை காணும் இவைகளா மறைவி வந்து அழைத்த பொழுது வந்து கூடலாகுமோ? இப்படி நல்லாக்குல என்னது நம்முடைய அந்த மறைவினா யாரு? இது யமன். யமன் வந்துட்டு நம்மளை கூப்பிடும் பொழுது நம்ம வந்து கூடலாகுமோ, நீ வா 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 நம்மளை போலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு உன்னால் உன் கூடவே இருக்கக்கூடிய சொந்த பந்தங்கள் என்ன எல்லாமே எல்லாத்தையுமே நீ வந்துட்டு கூட்டி போக முடியுமா உன்னால் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. யோசிச்சு பாருங்கள். நமக்கு நம்ம வந்துட்டு நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லாம். ஓம் நம சிவாய.